வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க, இன்றைய வகுப்பு இயல் ஒன்றில் கற்கண்டு. கற்கண்டு அப்படின்னா இலக்கணம். கற்கண்டு அப்படின்ற தலைப்பில் தமிழ் எழுத்துக்களின் வகை தொகை அப்படின்ற பாடம் தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா பசங்களா? சரி, தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் ஐந்துன்னு சொல்கிறாங்க. அந்த ஐந்தும் என்னன்னு பார்க்கலாமா? எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இது ஐந்தும் தான் தமிழ் மொழியின் இலக்கண வகைகள். சரி, எழுத்து அப்படின்னா என்னன்னா ஒரு ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் தான் எழுத்து. ஒலினா நம்ம சொல்கிற சவுண்டு, வரினா நம்ம எழுதுறது. சரிங்களா? இது ரெண்டும் தான் எழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு. அது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அது பாருங்க, வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல், அந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஆ முதல் அவ் வரை அந்த பன்னிரெண்டு எழுத்துக்களையும் நம்ம வாசிக்கிறோம். வாசிக்கிறப்ப நம்முடைய உதடுகள் என்ன பண்ணுது, விரிக்கிறோம், வாயை திறக்கிறோம், அப்புறம் உதடுகளை குவிக்கிறோம். பன்னிரெண்டு எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் நம்ம சொல்கிறப்ப. சரிங்களா? இந்த உயிர் எழுத்துக்களை ஒலித்து பார்த்தோம் அப்படின்னா இதில் குறில் எழுத்து, நெடில் எழுத்து அப்படின்னு இரண்டு வகை இருக்குது. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். குறுகிய ஓசை உடைய எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள். அதாவது அ, இ, உ, ஏ, ஓ, இந்த ஐந்து எழுத்தும் குறில். அப்போ நெடில் எழுத்து ஏழு. என்னென்ன எழுத்து? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இது ஏழும் நெடில் எழுத்துக்கள். ஏன்னா இது சவுண்டு வந்து நீண்டு இருக்கும். குறில் எழுத்துக்கு ஒலி வந்து கம்மியாக இருக்கும். அ, இ, உ, ஏ, ஓ, இதான் குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள். நெடில் எழுத்துக்களுக்கு ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ அப்படி நீண்டு சொல்கிறோமா? இது இந்த ஏழு எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள். புரிஞ்சுதா இப்போ உங்களுக்கு? உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு இருக்குது. அந்த பன்னிரெண்டு எழுத்துக்களில் குறில் ஐந்து, நெடில் ஏழு பார்த்தோமா? இப்போ அடுத்தது மாத்திரைனா என்னன்னு பார்க்க போகிறோம். சரிங்களா? மாத்திரை என்பது ஒரு கால அளவை தான் குறிக்கும். சரிங்களா? ஒரு முறை நம்ம கண்ணை மூடி திறக்கிறோம் பார்த்தீங்களா? இல்லை ஒரு முறை இப்படி கை நொடிக்கவோ ஆகும். அந்த நேரம் தான் கால அளவு அப்படின்னு சொல்கிறோம். இப்படி இப்படி செய்வோம் பார்த்தீங்களா? அந்த ஒரு கை நொடி தான் கால அளவு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரைன்னு சொல்கிறாங்க, நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை. ஏன்னா குறுகிய ஓசையுடைய எழுத்துக்கள் குறில் எழுத்து, அதுக்கு அ ஒரு மாத்திரை, ஆ நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை. சரிங்களா? இப்போ குறில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. நெடில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? இரண்டு மாத்திரை. இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சுதா? உயிர் எழுத்துக்கள்ல உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு. அதை எப்படி சொல்கிறோம்? வாயை திறந்து சொல்கிறோம், உதடுகளை குவிச்சு சொல்கிறோம், உதடுகளை விரித்து சொல்கிறோம். அந்த உயிரெழுத்துக்களை இரண்டு வகையாக பிரிக்கிறோம். குறில் நெடில். குறில் ஐந்து, நெடில் ஏழு. இதில் குறுகிய ஓசையுடைய எழுத்துக்களுக்கு ஒரு மாத்திரை, நீண்ட ஓசையுடைய எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்களுக்கு இரண்டு மாத்திரை. இது வரைக்கும் புரிஞ்சுதா பசங்களா? வாங்க அடுத்தது மெய் எழுத்துக்கள் போகலாம். மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதில் வல்லினம், மெல்லினம், இடையினம்னு மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. சரிங்களா? வல்லினம், மெல்லினம், இடையினம்னு மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. வல்லினம் கசட தபர வல்லினமாம், நனன நமன மெல்லினமாம், எரல வளல இடையினமாம், இப்படி நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இந்த மெய் எழுத்துக்களுக்கு வந்து எத்தனை மாத்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புள்ளி வச்ச எழுத்து மெய் எழுத்துக்கெல்லாம் அரை மாத்திரை தான். எத்தனை மாத்திரை? அரை மாத்திரை. குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கு இரண்டு மாத்திரை, குறில் எழுத்துக்களுக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்களுக்கு இரண்டு மாத்திரை, மெய் எழுத்துக்களுக்கு அரை மாத்திரை. சரிங்களா? மெய் எழுத்துல மூன்று வகையாக பிரிக்கிறோம். வல்லினம், மெல்லினம், இடையினம்னு. வல்லினம் கசட தபர வல்லினமாம், நனன நமன மெல்லினமாம், எரல வளல இடையினமாம். ஏற்கனவே நான் படிச்சிருக்கோமா? இப்போ உங்களுக்கு ஃபுல்லாக புரிஞ்சிருச்சா? புரிஞ்சிச்சா? அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் இலக்கணத்தில்? உயிர்மெய் எழுத்து. சரிங்களா? அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்? உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா? மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் சேர்வதால் தோன்றுவது இருநூற்றி பதினாறு எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். என்னென்ன சேர்க்குறாங்கன்னு பாருங்கள். மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, உயிரெழுத்து பன்னிரெண்டு. நம்ம அகர வரிசை வாய்ப்பெல்லாம் படிச்சிருப்போம்ல, இக்கு கூட்டலா கா, இஞ்சு கூட்டலா ஞா, அந்த வரிசை ஃபுல்லாக நம்ம எழுதணும்னு வச்சுக்கோங்களேன், இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள் கிடைக்கும் நமக்கு. சரிங்களா? மெய் எழுத்துக்கள் பதினெட்டுட அப்புறம் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டையும் சேர்த்து நம்ம மொத்தம் நமக்கு இரநூத்தி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்கள் கிடைக்கின்றது. எத்தனை எழுத்துக்கள் கிடைக்கிறது? இருநூற்றி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்கள் கிடைக்கிறது. சரிங்களா? மெய்யுடன் உயிர்குறில் சேர்ந்தால் உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. மெய்யுடன் உயிர்குறில் சேர்ந்தால் உயிர்மெய் குரல் தோன்றுகிறது. சரிங்களா? உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. அதாவது மெய் எழுத்தோட உயிர் குறில் எழுத்து சேர்ந்துச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? உயிர் மெய் குறில் எழுத்து கிடைக்கும். சரிங்களா? மெய்யுடன் உயிர் நெடில் சேர்ந்தால் உயிர்மெய் நெடில் எழுத்து நமக்கு கிடைக்கும். புரிஞ்சுதா? ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் என இரண்டு வகையாக பிரிக்கிறோம். அந்த எழுத்துக்களை நம்ம எத்தனை வகையாக பிரிக்கிறோம்? உயிர்மெய் எழுத்துக்களை இரண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று உயிர்மெய் குறில், இன்னொன்று உயிர் மெய் நெடில். புரிஞ்சுதா? நான் சொல்கிறது ஏதாவது உங்களுக்கு புரியுதா? அப்படியே எல்லாரும் உட்காந்துருக்கீங்களேம்மா. அதாவது உயிர்மெய் எழுத்து ப இரநூற்றி பதினாறு எழுத்துக்கள் இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா உயிர் மெ அதாவது இரநூத்தி பதினாறு உயிர்மெய் எழுத்துக்களில் மெய் எழுத்துடன் உயிர் குறில் சேர்ந்தால் உயிர்மெய் குறில் எழுத்து நமக்கு கிடைக்குது. அதே உயிர் மெய்யுடன் உயிர் நெடில் சேர்ந்தால் உயிர்மெய் நெடில் நமக்கு கிடைக்குது. ஸோ உயிர்மெய் எழுத்தை இரண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில். புரிஞ்சுதா? புரிஞ்சிச்சா? இப்போ ஆயுத எழுத்துக்கு வாங்க போகலாம். ஆயுத எழுத்து எத்தனை மாத்திரை கொடுப்பாங்க? ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை தான். சரிங்களா? ஆயுத எழுத்தை தனிநிலை எழுத்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தமிழ் மொழியில் உயிர்மெய் உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்று உள்ளது, அது ஆயுத எழுத்தாகும். இந்த ஆயுத எழுத்தினுடைய மாத்திரை அரை மாத்திரை தான். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம என்னென்ன பார்த்தோம்? எழுத்துனா என்னன்னு பார்த்தோம். எழுத்தில் ஐந்து வகை, எழு தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் ஐந்து. அதில் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு ஐந்து பார்த்தோம். அதில் எழுத்துனா என்னன்னு பார்த்தோம், உயிர் வெ உயிர் எழுத்துக்கள்னா என்னன்னு பார்த்தோம், அப்புறம் அதனுடைய மாத்திரை பார்த்தோம், அப்புறம் மெய் எழுத்துக்கள்னா என்னன்னு பார்த்தோம், அதனுடைய மாத்திரை பார்த்தோம், அப்புறம் உயிர்மெய் எழுத்துக்கள் பார்த்தோம், அப்புறம் ஆயுத எழுத்து பார்த்தோம், அதனுடைய மாத்திரை பார்த்தோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய பெயரை எழுதி உங்கள் பெயரை தனித்தனியாக பிரித்து அதற்கு மாத்திரை போட்டு மொத்த மாத்திரையின் அளவு எவ்வளவு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிங்க.
சரிங்களா? ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா என்னை கேளுங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம். நன்றி பசங்களா.